எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் Current Affairs test batch பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதில் இந்த வருஷம் நடக்க போகிற எல்லா எக்ஸாமுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மந்த் உள்ள Current Affairs எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த டெஸ்ட் பேட்சில் நம்ம கவர் பண்ணுற மந்த் கரண்ட் அஃபேர்ஸ்லாம். சரி, என்னென்ன மந்த்லாம் இதில் கவர் பண்ணுறோம் அப்படின்னா போன வருஷம் ஜூன்லேருந்து கம்பல்சரி போன வருஷம் பார்க்கணும். ஸோ இப்போ நம்ம ஜூன்லேருந்து கவர் பண்ணுறோம். போன வருஷம் ஜூன்லேருந்து இந்த வருஷம் ஆகஸ்ட் மந்த் வரைக்கும் இதில் எத்தனை மாதம் Current Affairs கவர் ஆகுது அப்படின்னா ஃபிஃப்டீன் மந்த் Current Affairs வந்து கவர் ஆகுது. உங்களுக்கு Bilingual தான் கொஷின் இருக்கும். ஸோ இந்த fifteen month current affairs cover ஆகுதுல மொத்தம் எத்தனை டெஸ்ட் நடக்கும்னா ஃபார்ட்டி ஃபைவ் டெஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ஹண்ட்ரட் கொஸ்டின் இருக்கும். இதில் சில வீக்லி டெஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு சில மந்த் ஆட் பண்ணியிருப்போம். ஏன்னா இப்போ நம்ம முடிஞ்ச மந்த்துக்கு Current Affairs இருக்கும், போகிற மந்த்துக்கு இப்போது கரண்ட்லி போயிட்டு இருக்கோம் இல்லையா நம்ம எவ்ரி டே. ஸோ அதில் வீக்லி வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி டெஸ்ட் ஆட் பண்ணியிருப்போம். ஸோ வீக்லி டெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா டுவெண்ட்டி கொஸ்டின், மந்த்லி டெஸ்ட்டாக இருக்குன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின் இருக்கும். இதுக்கு இடையில எட்டு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். மொத்தமாக உங்களுக்கு two thousand six hundred five fifty plus questions வந்து இந்த பேட்சில் கவர் ஆகுது. ஸோ Last Date வந்து February seventeen. இந்த பேட்சோட schedule லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஷெடியூலில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். அடுத்ததாக இந்த பேட்சில் எப்படி டெஸ்ட் நடக்கும்னா உங்களுக்கு டெஸ்ட் லிங்க்கு பிடிஎஃப் கொடுத்துருவோம். லிங்க் யூஸ் பண்ணி ஒவ்வொரு கொஸ்டினுக்கு ஆன்சர் டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஸ்கோர் என்னன்னு பார்த்துக்கலாம். அடுத்து பிடிஎஃபும் கொடுத்துருவோம். பிடிஎஃபோட லாஸ்ட் பேஜில் ஆன்சர் கீ இருக்கும். பிடிஎஃபை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம், பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். எனி நீங்கள் டவுன்லோட் பண்ணி சேஃபாக வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி வேணால் அதை யூஸ் பண்ணிக்கலாம். பிடிஎஃபை ரிவிஷன் பர்பஸ்க்காக அந்த பிடிஎஃப் கொடுக்குறோம். லிங்க் வந்து உங்களுக்கு எப்போதுமே ஓப்பனில் தான் வச்சுருப்போம், அதை யூஸ் பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு முன்னாடி இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுப்போம். ரேங்க் லிஸ்ட்டில் நீங்கள் உங்கள் நேம் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அடுத்த டெஸ்ட்டுக்கு முன்னாடி அந்த ப்ரீவியஸ் டெஸ்ட்டை வந்து நீங்கள் அட்டன் பண்ணிடணும். இப்படி தான் டெஸ்ட் நடக்கும். நெக்ஸ்ட் படிக்கிறதுக்கான மெட்டீரியல் அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும் இல்லையா? ஒன்லி டெஸ்ட் மட்டும் போதும் அப்படின்னா இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு த்ரீ ஃபிஃப்டி ஃபீஸு. உங்களுக்கு படிக்கிறதுக்கு இந்த ஃபிஃப்டீன் மந்த் Current Affairs இருக்கு இல்லையா, இந்த ஃபிஃப்டீன் மந்த் Current Affairs பிடிஎஃப்பும் வேணும் ப்ளஸ் டெஸ்ட்டும் வேணும் அப்படின்னா அதுக்கு ஃபீஸ் வந்து எயிட் ஃபிஃப்டி. ஸோ எப்படி பே பண்ணலான்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு ஜிபே, ஃபோன்பே, Paytm number கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஸ்க்ரீ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்க அப்படின்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம். டவுட் இருக்கவங்க கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்து உங்களுக்கு மேக்ஸ் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இனி வர டெஸ்ட் பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயே மென்ஷன் பண்ணுவோம். எவ்ரிடே வீடியோ நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறோம் இல்லையா, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.